வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்ன வீடியோனா, பப்பாளிக்காய். ஒரு பப்பாளியை வச்சு ஒரு கூட்டுங்க, செமையாக இருக்கும். அது முட்டைக்கோஸ் மாதிரி சீவி செமையாக பண்ணி காட்ட போகிறேன். பப்பாளி வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நீங்கள் அடிக்கடி பப்பாளி எடுத்துக்கலாம். நான் சீவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி சீவுறதுன்னு, அரியுறதுன்னு. இந்த மாதிரி நம்ம சுத்தமாக தோலெல்லாம் எடுத்துகிட்டு சீவிடணும். இப்போ இது என்ன பண்ணணும்னா, பப்பாளியில் வந்து பால் வாடை கொஞ்சம் வரும். அதனால் இதை பீஸ் பீஸாக நேராக அரிஞ்சு தண்ணிக்குள்ளே கொஞ்சம் நேரம் போட்டோம்னா அந்த பாலெல்லாம் கக்கிரும். காமிக்கிறேன் நான். இந்த மாதிரி அரிஞ்சிட்டு நம்ம தண்ணியில் போட்டுறணும். பப்பாளி வந்து ரொம்ப பழக்காயாகவும் இருக்கக்கூடாது, பிஞ்சாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் கூட்டு. அதனால் இது பால் கக்கட்டும். கொஞ்சம் இது பண்ணோடனே நம்ம சீவிரத்தில் வச்சு சீவிட்டோம்னா இது பாருங்க, முட்டைக்கோஸ் மாதிரி இருக்கும். காமிக்கிறேன். சீவிர கட்டையில் வச்சுக்கிட்டு நம்ம துருவி துருவி போட்டு, இங்கே சீவாதரா, மேலே சீவு. ஆ அதான் நான் மே பெருசாக வருது. மேலே உள்ளதில் இது பண்ணிங்கன்னா அப்படியே பூ பூவாக அவ்வளோ அழகாக விழுவுங்க. நான் ஃபுல்லாக உங்களுக்கு சீவனோடனே காமிக்கிறேன் பாருங்களேன். முட்டைக்கோஸ் மாதிரியே இருக்கும். எவ்வளோ முட்டைக்கோஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள், வித்தியாசம் தெரியுதா? இந்த மாதிரி நம்ம துருவிக்கிறணும். துருவிக்கிட்டு பாலெல்லாம் இல்லை, இப்போ நம்ம கூட்டு பண்ண போகிறோம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் விட்டு ஆயில் விட்டு கடுகு போட்டாச்சுங்க. இப்போ உளுந்தம்பருப்பு, நறுக்கி வச்ச வெங்காயம், நீள நீளமாக நறுக்கி ஒரு வெங்காயம் வச்சுருக்காங்க, அதையும் போட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக பறிச்ச கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம சீவி வச்சோம் இல்லையா முட்டைக்கோஸ் மாதிரி பப்பாளி, அதை போடுவோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. துருவனது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த கூட்டு. முட்டைக்கோஸ் மாதிரியே இருக்குது. இந்த கூட்டுக்கு தேவையான, பொரியலுக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். அவ்வளோதான். இது நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம கிண்டிக்க வேண்டியது. நல்லா நம்ம சுருள சுருள வதக்கிக்கணும்.
நல்லா வெந்து இதில் தண்ணி விட வேண்டாம், பப்பாளியிலே தண்ணி இருக்கும். அங்கே பாருங்கள், தண்ணி இருக்குது பாருங்கள், இதுவே வெந்துக்கும். தண்ணி தனியாக அதுக்கு விட வேணாம். அடிக்கடி வச்சு வாரத்துக்கு ஒரு நடை சாப்பிடுங்க. பப்பாளி ரொம்ப உடம்புக்கு நல்லது. கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் காட்டுல எல்லாம் முளைச்சி கிடக்கும். சரி சரி. ஆ இது வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இதுதான் அந்த பப்பாளிக்கு போடுற மசாலா. இதை மட்டுமே சேர்த்து செஞ்சு பாருங்க, இந்த கறி மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கடைசியாக தேங்காய் போட்டு இறக்க வேண்டியது. கஞ்சி, ரசம் சாதம், சாம்பார் இதுக்கெல்லாம் இது நல்லாயிருக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்க. தண்ணியே நம்ம விடலை, அந்த இதுலேயே அது வெந்துருச்சு தண்ணியே. காய்கறிலாம் பெரும்பாலும் தண்ணி இருக்கும். சவுசவுக்காய், சொரக்காய், இல்லைன்னா பப்பாளி, இல்லைன்னா தண்ணி இருக்கும். இப்போ வந்து தேங்காய் பூ போட்டு நம்ம இறக்க வேண்டியது. உங்களுக்கு பிடிச்ச ஆப்ஷன் தான். தேங்காய் வந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிடிக்காட்டா போட வேணாம். சில பேருக்கு நான் சேர்க்க மாட்டேமாங்க, அவங்க போட வேணாம். அருமையான பப்பாளி கூட்டு ரெடி. அஞ்சு நிமிஷம் தாங்க, சீவிக்கிட்டோம்னா அஞ்சு நிமிஷம் தான். லஞ்சுக்கெல்லாம் கொடுத்து விடலாம். பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்போலேயே பப்பாளி கொடுத்து பழக்கம் பண்ணுங்க. அந்த வாடையெல்லாம் இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான பப்பாளி கூட்டு ரெடி. இப்போ இறக்கி உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன்
பாருங்கள், நம்ம பப்பாளி கூட்டு எவ்வளோ செம்மையாக ரெடியாக இருக்கு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரே ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கட்டாயம் மீண்டும் மீண்டும் செய்வீங்க. பப்பாளி வந்து ரொம்ப விலை இல்லைங்க, சீப்பாக தான் கிடைக்கும், உடம்புக்கு நல்லது. அதனால் வாரத்துக்கு ஒரு நடை நீங்கள் பப்பாளி கூட்டு இது மாதிரி வச்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க. செமையாக இருக்குது பாருங்கள், முட்டைக்கோஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள், மாற்றமே இல்லை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. முட்டைக்கோஸோடு இது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.